வணக்கம், நான் ஜோதிடர் astrokannan. இந்த பதிவில் நாம பார்க்கக்கூடியது சூரியன் தரும் பிரபல யோகம். ஜாதகத்தில் பொதுவாக நவகிரகங்கள்ல முக்கியமான கிரகம் எது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம சோலார் சிஸ்டத்தை பற்றி எல்லாரும் படிச்சிருப்போம். அடிப்படையில் சூரிய குடும்பத்தை பற்றி அதில் சொல்கிறதே சூரிய குடும்பம்னு சொல்லுவோம். இன்னொன்று வந்து சூரியனை சுற்றி தான் நவகிரகங்களும் சஞ்சரிக்குது. சூரியனிடமிருந்து ஒளி பெற்று தான் மற்ற கிரகங்கள் வந்து பிரகாசிக்குது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இது அறிவியல் அடிப்படையில், ஜோதிட அடிப்படையிலும் அதை எடுத்துக்கலாம். ஒரு ஜாதகத்தில் ஒருத்தர் ஒரு துறையில் பிரபலமாகணும் அப்படின்னா அது எந்த துறையாக இருக்கலாம். அவர் வந்து தொழிலில் அவர் ஒரு சிறப்பான இடத்தை அடையலாம். ஒரு வேலையை கூட செய்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தொழிலாளராக இருக்காரு, ஒரு துறையில் இருக்கார், அவர் பிரபலமாகிறார் அப்படின்னா அதுக்கு சூரியனுடைய பங்கு நிச்சயம் அதில் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு நடிகர்கள் அப்படின்னா எத்தனையோ நடிகர்கள் இருப்பாங்க. அதில் முக்கியமாக ஒரு நடிகரை நாம ஸ்டார்னு சொல்லுவோம், சூப்பர் ஸ்டார்னு சொல்லுவோம், சுப்ரீம் ஸ்டாரு, இப்படி எத்தனையோ ஸ்டார்னு சொல்லுவோம். நகைச்சுவை நடிகர்கள்லையும் இதே மாதிரி எடுக்கலாம். அதே மாதிரி இசைகள் துறையில் பிரபலமானவங்களை எடுக்கும்போது அதுலேயும் நாம் எத்தனையோ பேர் இருந்தாலும் அதில் ஒருத்தரை நாம் சொ குறிப்பாக முதல் தரமாக எடுத்த உடனே அவரை தான் சொல்லுவோம். விளையாட்டுத்துறை, அதில் வந்து முக்கியமான ஒரு நபர், எத்தனை விளையாட்டு வீரர்கள் இருந்தாலும் அந்த ஒரே ஒரு துறையில் ஒருத்தரை சொல்கிறோம். ஒரு உதாரணத்துக்கு நம்ம கிரிக்கெட்னா பார்த்தீங்கன்னா தோனியை சொல்லுவாங்க, சச்சின் தெண்டுல்கரை சொல்லுவோம். இப்படி ஒரு சிலர் தான் சொல்கிறோம். ஆனால் கிட்டத்தட்ட எத்தனையோ பேர் அந்த ஒரு அணிக்காக விளையாடுறவங்க இருப்பாங்க. ஆனால் குறிப்பிட்ட நபரை தான் நாம் அதிகம் சொல்லுவோம். இதே போல் பார்த்தீங்கன்னா ஃபுட்பால், கபடி, ஹாக்கி அல்லது உலகத்தில் எத்த எந்தெந்த இது இருக்கோ அதெல்லாம் சொல்லலாம். ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜோதிடத்துறையிலேயே ஜோதிடத்தில் புகழ் பெற்றவங்க அவங்கள வந்து எடுத்த உடனே நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு இருக்கு. மருத்துவத்துறையில் இருக்காங்கன்னு வைங்க, அவங்க மருத்துவரில் யார் முக்கியமானவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வக்கீல் தொழில் செய்கிறாங்க, அதில் வந்து அவர்கள் வாங்குற சன்மானமே எத்தனையோ லட்சம், ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நாளைக்கு இத்தனை லட்சம் வாங்குறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம் ஒரு வழக்குக்கு ஆதார் வாதாடுறதுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புகழ் பெறுறது, பணம்ங்கிறது ரெண்டாவது விஷயம், புகழ் பெறுறது அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். அப்போ இந்த புகழ் வெளிச்சம்ங்கிறது வரும். எதனால சூரியனை நம்ம சொல்றோம்? ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா சூரியன் அப்படிங்கிறது உலகம் முழுவதும் தெரியக்கூடிய ஒரு கிரக ஒரு கோள் இல்லைங்களா? சூரியனை எல்லாரும் எங்கிருந்தும் எந்த நாட்டில் இருக்கவங்களும் பார்க்குறோம், சூரியனை பார்க்குறோம். சூரியன் மூலம்தான் நம்முடைய ஒளியை பெறுறோம். அது ஒளி கிரகம், பிரகாசம், ஒளி இருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா சூரியன்கிறது ஒரு முக்கிய நடுமையமாக இருக்கக்கூடியது, அதை சுற்றி தான் மற்ற கோள்கள் வர்ற ஒரு அமைப்பு. அப்போ ஒரு மலையை பற்றி, ஒரு ஊர்ல மலை இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு பெரிய மலை அப்படின்னா அந்த மலையை பார்க்கும்போது எங்கிருந்து அந்த ஊர்ல இருந்து எந்த பகுதியில இருந்தும் பார்த்தா தெரியும். அதே போல பார்த்தீங்கன்னா ஒரு கோபுரம், ஒரு கோயிலுடைய கோபுரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதுவும் சூரியன் காரகம். அதை எங்கிருந்து பார்த்தாலும் தெரியும். ஒரு பெரிய டவர் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கு. அதுவும் எங்கிருந்து அதாவது எங்கிருந்து பார்த்தாலும் தெரியக்கூடிய எல்லாருக்கும் பிரபலமாக தெரிந்த ஒரு விஷயம், பெரும்பாலானோருக்கு தெரிந்த புகழ் பெற்ற பிரசித்தி பெற்ற இது எல்லாமே இந்த சூரியனுடைய காரகத்தில் வர்ற விஷயங்க தாங்க. அதனால நான் முதல்ல சொன்ன விஷயம்தான், எந்த துறையாக இருந்தாலும், எந்த கலை நாட்டில் இருந்தவர் கலைத்துறையாக இருந்தாலும், அது இலக்கியமாக இருந்தாலும் சரி, எல்லாமே துறைகளில் எது எப்பேற்பட்ட துறையாக, இன்னும் உங்களுக்கு உதாரணம் சொல்லணும்னா எத்தனையோ பேர் வந்து இந்த நீங்கள் இப்போ சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா வடநாட்டை சேர்ந்தவர், நாசிக்கை சேர்ந்தவர் ஒருத்தர் ரொம்ப பிரபலமானார், இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கார். அவர் என்ன துறையை சேர்ந்தவர் அப்படின்னா உங்களுக்கே தெரியும். அவர் வந்து ஒரு அவரை வந்து பில்கேட்ஸ், பெரிய உலகத்துடைய பெரிய பணக்காரர் பில்கேட்ஸ் வந்து சந்திச்சுட்டு போ சந்திச்சுட்டு போனார். இப்போ அவர் வேர்ல்டு ஃபுல்லாக பாப்புலர் ஆகியிருக்காரு. அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீ வியாபாரி தான், சாதாரண டீ வியாபாரி. இன்னும் சொல்லப்போனால் அவர் கடையெல்லாம் எதுவும் வைக்கல, ஒரு சின்ன ஒரு தள்ளுவண்டி அது போல் ஒரு இதில் தான் வச்சு வித்துட்டு இருந்தார். அவருடைய அந்த ஸ்டைல் அப்படிங்கிறது இருக்குல்ல, அந்த டீ மேக்கிங் ஸ்டைல், அந்த டீ தயாரிக்கக்கூடிய விஷயங்கள், அந்த டீ எப்படி அவர் தயாரிக்கிறார் அப்படிங்கிறது மூலம் அவர் பிரபலமானார். இப்படி சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி வந்து எந்த துறையில என்ன ஒரு இதுல இருந்தாலும் அவர் எப்படி வேணாலும் பிரபலம் ஆகுனா அவர்கள் ஜாதகத்தில் இந்த சூரியனுடைய அமைப்பு மிக சிறப்பாக இருக்கும். குறிப்பா சூரியன்கிறது ஒரு சுபகிரகமானா நிச்சயமா சுபகிரகம்னு நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல சூரியனை சொல்லவே இல்லை, அது ஒரு பாவகிரகம் தான் சொல்லியிருக்காங்க இந்திய ஜோதிட சாஸ்திரத்தில். இந்திய ஜோதிட சாஸ்திரத்துல மேலை நாட்டில் மேற்கத்திய ஜோதிடத்துல சூரியனை ஒரு சுபகிரகமா மையமா வச்சு அதை வந்து சன்சைன்னு சொல்லி அதை வச்சு தான் அவங்களுடைய கேரக்டரை சொல்லக்கூடிய விஷயம் இருக்குது. அமெரிக்கா மற்ற மேலை நாடுகளில் இருக்கக்கூடிய யூகே, யூஎஸ், கனடா வெளிநாடுகள்லாம் ஜோதிடம் இருக்குது. அங்கெல்லாம் இந்த முறையை மையப்படுத்துகிறாங்க. இப்போ இந்தியாவில் நம்ம ஜோ சூரியனை பொறுத்தவரை தந்தைக்கு காரகர்னு சொல்லுவோம். உலகம் முழுவதும் தந்தைக்கு காரகர். ஒரு குடும்பத்தில் தலைவர்னு யார் சொல்லுவோம்? நம்ம நிச்சயமாக அப்பாவை தான் சொல்லுவோம். அப்போ அப்பா வந்து தலைவருங்கிறப்போ அந்த தந்தையை குறிக்கக்கூடியவர் சூரியனாக இருக்கார். தந்தை மூலமாக தான் நான் ஒரு குடும்பத்துடைய அபிவிருத்தி உண்டு இல்லைங்களா? ஒரு ஒரு மனிதன் தந்தையாகும் போது அவனுக்கு மகன் பிறக்கும் போது அடுத்தடுத்த வாரிசுகள் வருது. அப்போ சூரியன் எப்படி முக்கியமோ அதுபோல் தந்தைங்கிறது குறிப்பிடக்கூடிய ஒரு காரணம். இப்போ அந்த டீ விற்கக்கூடிய நபர் பிரபலமானது காரணம், ஒருத்தருடைய ஜாதகத்தில் சூரியனுடைய அமைப்பு சிறப்பாக இருக்கணும்.
அதே வேளையில சூரியன் மட்டுமே முழுமையான வலிமை பெற்று மற்ற கிரகங்களோட சேரும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த இடத்துல தானே அவர் வலிமை பெறுறது ரொம்ப முக்கியம். அதை விட முக்கியம் பார்த்தீங்கன்னா அவரை பார்க்கக்கூடிய கிரகங்கள் சுப கிரகங்கள் இருக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ குரு மட்டும்தான் சுபகிரகமாக அவரை முழு பார்க்க முடியும், மற்ற கிரகங்கள் சேரத்தான் முடியும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா புதனும் சுக்கிரனும் முக்கூட்டு கிரகங்களாக இந்த சூரியனோட டிராவல் பண்ணிக்கிட்டே வருவாங்க. இவங்களால் சூரியனோட குறிப்பிட்ட பாகையில் இருக்கும்போது அஸ்தமனம் அடைவாங்க. இந்த இடத்துல தான் ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டியது சூரியனோடு சேர்ந்த கிரகங்களை. ஏன்னா குருவே சூரியனோடு சேரும்போது சிவராஜ யோகம்னு ஒரு யோகம் இருக்கு. இப்போ பிரபலம் ஆகணும் அப்படின்னா நிச்சயமா சூரியனுடைய அமைப்பு நல்லா இருக்கணும். அது குருவுடைய தொடர்பை பெற்றிருக்கிறது ரொம்ப சிறப்பு. அல்லது லக்னாதிபதி வந்து நல்ல நிலையிலிருந்து பத்தாம் அதிபதியும் நல்ல நிலையிலிருந்து சூரியனும் நல்ல நிலையில் இருக்கும்போது அவர் வெற்றி பெறார் அப்படிங்கிறது இருக்குங்க. ஆட்சி உச்சம் பெற்றே ஆகணும்னு இல்லை, ஆட்சி பெற்றிருந்தாலும் அல்லது அவர் வந்து பாவகிரகங்களுடைய தொடர்பு பெறாமல் நல்ல பாவங்கள்ல சூரியனுக்கு உகந்த பாவங்கள் இருக்கு. அது மூன்றாம் பாவகம், ஆறாம் பாவகம், பதினோராம் பாவகம், பத்தாம் பாவகம், இந்த இடங்கள்ல சூரியன் இருக்குது. இன்னும் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துல சூரியன் இருந்து அது லக்ன சுபராக பாவரா இல்லாமல் சுபரா இருந்து குரு பார்க்கும்போது அவருக்கு பெரிய பிரபலத்தன்மையை கொடுக்குது. நிர்வாகம், மற்றவரை வந்து வேலை வாங்குற தன்மை, ஆற்றல், ஆளுமை, இது எல்லாமே சூரியனுக்கு உண்டு. அரசாங்கம்னு சொன்னா சூரியன் தான். இப்ப இந்த கேட்டகரியில அரசியல்ல செல்வாக்கு பெறதுக்கும் சூரியனுடைய அமைப்பு சாதகமா இருக்கணும். அப்ப அந்த சூரியன் வலுப்பெற்றாதான் அரசியல்ல அவங்க மேலோங்கி கோலோச்சி ரொம்ப நாள் இருக்க முடியும், பிரபலமாக முடியும், வெற்றி பெற முடியும். தொடர் வெற்றிகளை பெறுறது. ஒரு நாள் ஒரு தேர்தலை போட முடியறதில்ல, தொடர் வெற்றியை பெறணும். சூரியனுடைய அமைப்பு ரொம்ப முக்கியம். இதோட பத்தாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, லக்னாதிபதி எல்லாம் முக்கியம். இருந்தாலும் சூரியனுடைய அமைப்பை பார்க்கணும். இந்த அமைப்போட பார்த்தீங்கன்னா இந்த குருவுடைய அமைப்பும் சாதகமாக இருக்கும்போது சூரியனும் குருவும் சேரும்போது சிவராஜ யோகம் இருக்கும். அந்த சிவராஜ யோகம் வரும்போது அரசியலில் அவங்க செல்வாக்கு பெறாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலையில் அவங்க கிடைக்கக்கூடிய வாய்ப்பை பெறாங்க. ஒன்று அரசியலில் பிரபல்யம், அரசு பொதுப்பணம், அதாவது அரசாங்கம் மூலம் கிடைக்கக்கூடிய ஒரு பட்டம், பதவி, புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து, இதெல்லாம் அரசியலில். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த அரசு வேலையில் இருக்கும்போது அரசாங்கத்துடைய ஊழியருங்கிற கௌரவம், அந்த நிலையான ஒரு சம்பளம், நிலையான வருமானம், வேலை முடிந்த பிறகும் கூட அவருக்கு உள்ள அந்த கௌரவ அமைப்பு, ஒரு லாபம், மேன்மை, இதெல்லாம் வந்து சூரியன் குறிக்குது. இப்போது ஜாதகத்தில் சூரியன் கேந்திரங்களில் இருக்கலாம், ஆனால் சுபகிரகங்களுடைய பார்வை பெற்றிருக்கணும் அல்லது சேர்க்கை பெற்றிருக்கணும். அந்த சுபகிரகத்தை இவர் அஸ்தமனம் பண்ணாமல் இருக்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சூரியனோடு எந்த கிரகம் சேர்ந்தாலும் குறிப்பிட்ட டிகிரியில் பார்க்கணும். பத்து டிகிரி, பன்னெண்டு டிகிரி, எட்டு டிகிரி இப்படி வித்தியாசங்களில் ஒவ்வொரு கிரகமும் அஸ்தமனம் அடையும். அந்த அஸ்தமனம் இல்லாத நிலை இருந்தால் நிச்சயமாக குருவும் சூரியனும் சேர்ந்து அஸ்தமனம் பெறலைன்னா நிச்சயமாக சிவராஜ யோகம் நல்ல பலனை தரும். அதில் ரெண்டு பேருக்கு ஒருத்தர் ஆட்சி பெற்றிருந்தால் ரொம்ப சிறப்பான அமைப்பை தருங்க. அப்போ பிரபல்யம் வந்து எப்படி வேணாலும் யாருக்கு வேணாலும் வரக்கூடிய அமைப்பு இருக்கான்னா அது வரணும்னா நிச்சயமாக அவங்க ஜாதகத்தில் இந்த சூரியனுடைய அமைப்பு நல்லா இருக்கணும். சூரியன் வந்து சனி வீட்டிலேயே இருக்கலாம், இருந்தாலும் அந்த சூரியனை சனி குரு பார்க்கும்போது அரசு வேலை கிடைக்குதுங்க. சூரியன் தன் வீட்டில் இருந்து குரு பார்க்கக்கூடிய அமைப்பும் பத்தாம் வீட்டில் சூரியன் இருந்து சுபகிரகங்கள் பார்க்கக்கூடிய அமைப்பும் சிறப்பான பலனை தருது. சூரியன் செவ்வாய் சேர்றது அப்படின்னு பார்த்தா அது க ஒரு இரண்டு நெருப்பு கிரகங்கள், ரெண்டுமே நட்பு கிரகங்கள் தான். இருந்தாலும் கூட அது இந்த சேர்க்கை வந்து அவர்களுக்கு வேலையில் பிரச்சனையை தர வாய்ப்பு இருக்குது. ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய கௌரவம், அந்தஸ்து, செல்வாக்கு இது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு பிடிவாத குணத்தை அவங்களுக்கு ஏற்படுத்திடும். அது ரொம்ப முக்கியம். சூரியன் வந்து சந்திரனோட சேரும்போது அது அமாவாசை யோகத்தை தரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதே சூரியன் புதனோட சேரும்போது புதாதித்ய யோகம், அறிவு கூர்மையை தருது. முதல்ல சொன்ன மாதிரி அந்த டிகிரி அஸ்தமனங்கிறது இல்லாமல் இருக்கணும், வக்ரம் பெறாமல் இருக்கணும். அடுத்து சூரியன் சுக்கிரனோடு தான் இந்த சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பானது நிச்சயமாக அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெருங்கிய அமைப்பில் நெருங்கிய பாகையில் அஸ்தமனம் ஆகியிருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக கணவன் மனைவி பிரச்சனைகள், அண்டர்ஸ்டாண்டிங் பிரச்சனைகளை தரும். மேரேஜ் லைஃப்பில், அதாவது மன வாழ்க்கையில் பிரச்சனையை தர வாய்ப்பு இருக்குது. காதல் தோல்விகளையும் தர வாய்ப்பு இருக்குங்க. அதே சூரியனோட இந்த குரு சேரும்போது சிவராஜ யோகம் ஏற்படும் போது ரெண்டும் நட்பு கிரகங்கள். இவர் அஸ்தமனம் பெறாத நிலையில் இருந்தால் அந்த குரு நிச்சயமாக அவங்களுக்கு அரசியலில் வெற்றியையும் அல்லது அவர்கள் இருக்கக்கூடிய துறையில் ஒரு பாப்புலாரிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரபலத்தன்மை கொடுக்குது. உயர்ந்த பதவி புகழுக்கு போகக்கூடிய வாய்ப்பு தருது. இப்போ இந்த இந்த இடத்துல சூரியனும் குருவும் நல்லா இருந்து அவர்கள் லக்னத்துக்கும் சுபராக இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். அது இல்லாத நிலையில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிரபல்யம் கிடைக்கும். நிச்சயமாக அது பொருளாதாரத்தை குறைச்சிரும், ஆனால் பிரபல்யத்தை தந்துடும். அதுவும் நிச்சயமாக இருக்குது. அதோட சூரியனோட ராகு சேரும்போது அது கிரகண தோஷத்தை ஏற்படுத்தும். நெருங்கி போகும்போது இன்னும் பாதிப்புகள் உண்டு. அதே சூரியனோட கேது சேரும்போது நிச்சயமாக அதுவும் கிரகண தோஷ அமைப்பில் பாதிப்பை தரும். சூரியன் சனி சேரும்போது இதில் சனி அஸ்தமனம் ஆகலைன்னா அரசு வேலைக்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த கிரக சேர்க்கையை குரு பார்க்கும்போது வேறு சுபகிரகங்களுடைய தொடர்பு இதில் இருக்கும்போது அவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும்.
அதே வேளையில் வேலையில் பிரச்சனை வர்றது, அதில் போட்டி வர்றது, அது ரெண்டாவது விஷயம். நமக்கு வந்து முக்கியமான நல்ல விஷயம் நடக்குதான்னு பார்க்கணும். முழுமையான சுப பலனை தரக்கூடிய கிரகம் எதுவும் இல்லை, முழுமையான தீய பலனையும் எந்த கிரகம் தராது. இது எந்த அளவுக்கு நன்மை, எதில் நன்மைங்கிறத ரொம்ப முக்கியங்க. அதனால் ஒரு பிரபல்யத்தன்மை ஒருத்தருக்கு கிடைக்க சூரியன் வலுப்பெற்றிருக்கணும், அல்லது சூரியனை சுபகிரகங்கள் தொடர்பு பெற்றிருக்கணும். அதற்குரிய திசாபுத்திகள் அல்லது கோச்சாரத்தில் அந்த கிரகங்கள் சூரியனை நோக்கி நகரக்கூடிய கிரகங்கள், சூரியன் இருக்கக்கூடிய கிரகங்கள், சேர்ந்திருக்கக்கூடிய கிரகங்கள் அந்த இடத்துக்கு வரும்போது அவர் பிரபல்யம் அடைகிறார். இதுதான் ரொம்ப முக்கியம். இது பாவக அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவகம் புகழை தரும். அதே போல் பத்தாம் பாவகம் அவருக்கு தொழில், வேலை, வியாபாரம் போன்றவற்றில் ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியை தரும். இந்த பாவங்களோடும் சூரியனும் குருவும் அவர்களுடைய லக்ன சுபர்களும் அந்த அதிபதிகளும் தொடர்பு வரும்போது அவங்க நிச்சயமாக வந்து பிரபல்யத்தை அடைகிறாங்க அப்படிங்கிறது இருக்குது. இந்த வகையில் சூரியனோட சூரியனை சனி பார்க்கும்போது எந்த புகழ் கிடைக்கும்னு சொன்னோம். ஆனால் சூரியனை சனி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த புகழ் கிடைக்கிறதுல பங்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பங்கம்னா ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தவும் வாய்ப்பு இருக்குங்க சூரியனை சனி சனி பார்த்தா. இது வந்து குறி குறிப்பிட்டு கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த வகையில் பிரபல்ய யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு பாருங்கள், அதுக்குரிய நேர காலம் இருக்கான்றதையும் பாருங்கள். அப்போ தான் அவர்கள் பிரபல்யம் பெற முடியும். பொதுவாக ஒருத்தர் பிரபல்யம் ஆகணும்னா எந்த துறையிலையும் இந்த சூரியன் ஒரு பக்கம் இருந்தால் கூட இன்னொரு மற்றொரு விதி இருக்குது, அதையும் இதில் நான் சொல்கிறேன். ஒரு ஜாதகத்தில் மூன்று கிரகங்கள், நான்கு ஐந்து கிரகங்கள், மூன்று கிரகங்களுக்கு மேலே வலிமை பெற்றுட்டாலே அவங்க கொஞ்சம் பிரபலமாக தான் இருப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஏரியாவில் இருக்காங்கன்னா அவங்கள எல்லாருக்கும் தெரியும். கவுன்சிலராக இருக்கலாம், அல்லது ஒரு அந்த பகுதியுடைய குடியிருப்பு தலைவராக இருக்கலாம், அல்லது அவர் வந்து ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு துறையில் வள வளம் பெற்று மருத்துவராக வரலாம், அல்லது பொது சேவகராக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு, கலைத்துறையில் பிரபல்யமாக வரலாம். இப்படி எந்த கிரகங்கள் எது எது உச்சம் பெறுதோ அதை பொறுத்து மாறுபடும். ஆனாலும் இந்த சூரியனுடைய அமைப்பு அவர்கள் ஜாதகத்தில் வலிமை பெற்றிருந்தால் நீடித்த நிலைத்த புகழை தரும். பதினொன்றில் சூரியன் இருந்தால் அவர்களுக்கு வந்து எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றி பெறும், எந்த லக்னமாக இருந்தாலும். அது பெரும்பாலும் இப்போ இதில் கவனிக்க வேண்டியது என்ன, அந்த சூரியன் இவர்களுக்கு லக்ன சுபராக இருந்தால் இவர்களுக்கு அந்த வெற்றி பெரும்பாலும் இருக்கும். லக்ன பாவராக இருந்தார்னா அந்த வெ அந்த இவர்களால் மற்றவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அப்படி ஒரு அமைப்பு இருக்குங்க. அதை நாம் கவனித்து பார்க்கணும். நன்றி, வணக்கம்.